Ranipet மாவட்டம் ஆற்காடு பாலாற்றின் தென்கரையில் அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு வைகாசி மாத பிரம்மோற்சவ தேரோட்ட விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோவிலில் பிரம்மோற்சவம் கடந்த 19-ஆம் தேதி தொடங்கி நாள்தோறும் காலை, மாலை என இரு வேளைகளில் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் திருவீதி உலாவும் நடைபெற்றதோடு விழாவில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்றது. காலையில் மூலவருக்கு சிறப்பு திருமஞ்சனம், அலங்காரம், மகா தீபாராதனைகள் செய்யப்பட்டு கோவிலில் இருந்து புறப்பட்ட தேரினை கூடியிருந்த ஏராளமான பக்தர்கள் பக்தி கோஷங்களை வெளிப்படுத்தி முக்கிய வீதிகளின் வழியாக இழுத்துச் சென்று சுவாமியை வழிபட்டனர். இதில் எண்ணற்ற பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.